அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது திருமணம் நடக்குமா? இப்போ திரையில் ஜாதகம் வருகிறது. இந்த ஜாதக அமைப்பின்படி லக்கணம் சிம்ம லக்கணம். லக்கணத்தில் சூரியன், செவ்வாய், கேது. லக்கணத்திற்கு 5இல் சனி, 7இல் ராகு, 11இல் குரு, சந்திரன், 12இல் புதன், சூரியன். இந்த கிரக அமைப்பின்படி இரண்டாவது திருமணம் நடக்குமா? அதுதான் கேள்வி. அதுக்கு முன்னாடி முதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு நம்ம தெளிவா பார்த்துடலாம். லக்கணத்துல சூரியன் நிக்குது, செவ்வாய் நிக்குது, கேது நிக்குது. முதல் திருமணத்தை குறிக்கக்கூடியது இந்த பாவகம் ஏழாம் பாவகம். ஏழாம் பாவக அதிபதி சனி. சிம்ம லக்கணம்னா ஏழாம் அதிபதி சனி, ஏழில் நிற்கும் கிரகம் ராகு நிக்குது. ஏழாம் இடத்தினுடைய காரகன் சுக்கிரன். இந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் கிரகங்கள். இதை பொறுத்து தான் ஒரு முதல் திருமணத்தை முடிவு பண்ணுவோம். இப்ப ஜாதகத்தை பார்த்தோன்னே நமக்கு என்ன தெரியுது? லக்கணத்துக்கு 5இல் சனி, 5இல் சனி நின்று மூன்றாம் பார்வையாக ஏழாம் பாவத்தை பார்க்கிறது, 10ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ கல்யாணம் ஆகுமா? அதே முதல் டவுட். இவர் பிறந்தது ராகு திசையில் 10 வருஷம் 6 மாதம் மீதம் இருக்கும் நிலையில பிறந்திருக்கார், குழந்தை பருவம். அடுத்து வரக்கூடிய தசை குரு தசை. குரு தசை திருமணத்தை நடத்தி வைக்குமா? 27 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் இருக்கும். இந்த குரு இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி, அட்டமாதிபதியாக இரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம். 11இல் இருக்கிறார். 11இல் இருந்து குரு தசை நடத்தும் நிலையில அந்த குரு 5, 8, 2 ஆதிபத்திய பலன்களையும் 11ஆம் இடத்தின் வழியாக தன்னுடைய காரகத்தின் மூலமாக செயல்படுத்துவார். திருமணம் நடக்குமா? குரு என்ன நிலையில் இருக்கிறார்? இப்போ ராகு தசை முடிந்து குரு தசை வந்துருச்சு. லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல குரு நின்று தசை நடத்துறார். உச்ச வீட்டுக்கு பக்கத்துலதான் இருக்கிறார். அங்கே சனியின் பார்வையில் இருக்கிறார். முதல் பாயிண்ட், சனியின் பார்வையை வாங்கிவிட்டார். அங்கே ஒரு 2 நாட்களுக்குள் அமாவாசை ஆகும் நிலையில சந்திரன் அமாவாசையை நெருங்கி கொண்டிருக்கிற நிலையில குருவோடு இணைந்து விட்டார். அங்க உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், குரு 6 டிகிரியில் இருக்க சந்திரன் 12 டிகிரியில் இருக்கிறார். 6 டிகிரிக்குள் ஒரு அமாவாசை நெருங்கும் சந்திரனால் கெட்டு போய்விட்டார். சனி அதாவது 16 டிகிரியில் 14 டிகிரியில் இருக்க அங்க குரு 6 டிகிரியில் இருக்கிறார். கிட்டத்தட்ட 8 டிகிரியில் சனியின் பார்வையை வாங்கி அமாவாசை சந்திரனின் நினைவில் இருக்கும் பொழுது குரு கெட்டு போயிருக்கிறார். நவாம்சத்தில் செவ்வாயின் வீட்டில் இருப்பார். நவாம்சத்துல விருச்சக வீட்டில இருப்பார். அப்போ குரு ஒரு 2 பாவர்களால், பாவ கிரகம் முழு பாவர் சனியும் அமாவாசை சந்திரனும் தான். 2 கிரகத்தினுடைய ஒரு கிரகத்தினோட பார்வையும் அமாவாசை சந்திரனோட இணையும் பெற்ற குரு ஒரு நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்க முடியுமா? 2 பாவத்துக்கு அதிபதி, ஒன்னு யோகாதிபதியாக செயல்படுவார், இன்னொன்னு அட்டமாதிபதியாக செயல்படுவார். ரெண்டுக்கும் கேந்திரத்துல தான் இருக்கிறார். அப்படி இருக்கிற நிலையில இந்த குரு தசை முதல் திருமணத்தை கொடுக்குமா? கொடுத்தா எப்ப கொடுக்கும்? குரு 2 பாவர்களுடன் பார்வையும் இணைவையும் பெற்று ராசிக்கு 5ஆம் இடத்தையும் லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தையும் லக்கணத்துக்கு 7ஆம் இடமான முதல் திருமணத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் இடத்தையும் குரு 5, 7, 9 பார்ப்பார். அப்போ 5ஆம் இடத்தினுடைய ஆதிபத்திய பலன்களை தன்னுடைய காரகத்துவத்தையும் கொடுத்துதான் ஆகணும் இல்லையா? அப்போ 7ஆம் இடத்ததிபதி 5இல் இருக்கிறார். அவருடைய தசை வல்ல குரு தசை நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது திருமணம் நடக்கும்? குரு அங்க கெட்டு போயிருக்கிறார், நல்லதை செய்ய முடியுமா? ஆனா அவர் இருக்கிற கொஞ்சம் சுபக்கிரகம் இல்லையா, 2 பாவர்களோடு இணைந்தாலும் ஒரு கொடுத்துதான் ஆக வேண்டும். கொடுத்து பிரிக்க போகிறதா பிரிக்க போகலையா, அதுதான் நமக்கு ஒரு முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உள்ளூட்டமான விஷயம். அது அடுத்த தசையை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். குரு தசைக்கு பின்னாடி என்ன தசை வருது, அந்த தசை என்ன செய்ய போகுதுங்கிறத பொறுத்து நாம முடிவு பண்ணி. சரி, இந்த குரு தசையினுடைய கடைசி பகுதி அங்க ராகு குருவின் அதாவது 2 பாவர்களுடன் இணைந்த குருவின் பார்வை ஓரளவுக்கு தான் இருக்கும். ஆனா இங்க 7ஆம் இடத்துக்கு முதல் திருமணம் நடக்கும். அதற்கு காரணம் சுக்கிரன் 7ஆம் இடத்தை பார்க்கிறார், குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அங்கே ராகு ஓரளவுக்கு ஒரு சுபத்தன்மை அடைந்திருக்கிறார். அப்படிங்கிற நிலையில லக்னத்தோடு தொடர்பு கொண்ட சுக்கிரன் செவ்வாய் நின்றாலும் கேது நின்றாலும் 2 டிகிரியில் இருக்கிறது. லக்கணம் 12 டிகிரியில் இருக்க சுக்கிரன் 16 டிகிரியில் இருக்கிறார். 4 டிகிரிக்குள் லக்கண முனையோடு தொடர்பு கொண்டு இருக்கும் நிலையில 7ஆம் பாவகம் 2 சுபர்களால் புனிதப்படுகிறது. அப்படி இருக்கிற நிலையில 7ஆம் பாவகத்தோட தொடர்பு கொண்ட ராகு புத்தியில திருமணத்தையும் கொடுத்து குழந்தையும் கொடுக்கிறார். ஒரு பாவத்துவ குரு கொடுக்காமே இருந்திருக்கலாம். ஆனா ஜென்ம விதிப்படி அவரு கொடுத்துதான் ஆகணும். அவருடைய ஆதிபத்தியத்தையும் அவருடைய காரகத்துவம். அவர் லக்கணத்துக்கு 5ஆம் பாவகத்தில் சனி, ராசிக்கு 5ஆம் பாவகத்துக்கு குரு பார்வை, ராசிக்கு 7ஆம் பாவத்துக்கு குருவினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் செவ்வாயுடன் பார்வையும் இருக்கிறது. செவ்வாய் அங்க சூட்சும வலுவுடன் இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் புதனுடன் இணைந்திருக்கிறார். 8 டிகிரிக்குள்ள தனக்கு பிடிக்காத புதனுடன் இணைந்திருக்கிறார். இப்படி இருக்கிற நிலையில அந்த குருவினுடைய தசையில ராகு புத்தியில திருமணம் நடந்துருச்சு. கடைசி கட்டம் திருமணமும் நடந்து குழந்தையும் கொடுத்து விட்டார். என்ன குழந்தைங்கிறது பார்க்கும்போதே நமக்கு தெரியும்.
லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அது ஒரு ஆண் கிரக வீடு தான். தசாநாதனே 5ஆம் வீட்டை பார்க்கிறார். ஆனா இதுல ஒரு உள்ள போய் குரு நேரா 5ஆம் பாவத்தை அந்த சனியினுடைய தொடர்பு வருதா அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரனுடைய தொடர்பு கிட்டத்தட்ட 2 டிகிரிக்குள்ள வரும். சனி 14 டிகிரியில் இருக்க சந்திரன் 12 டிகிரிக்குள் இருக்கிறார். அப்போ 2 டிகிரிக்குள் சந்திரனும் சனியும் ஒரு நேரடி பறவையில் இருக்கும் பொழுது ஒரு பெண் கிரகம் ஒரு அலிக்கிரகத்தை பார்க்கும் பொழுது பெண் தன்மையாக மாறும். சனி ஒரு அலிக்கிரகம், அந்த அலிக்கிரகம் பார்க்கும் கிரகத்தை பார்க்கும் சேரும் கிரகத்தை போலவே மாறிவிடும். அப்படிங்கிறப்ப முதல் குழந்தை பெண் குழந்தை. இந்த தசை முடிஞ்சோடனே அடுத்தது பிரியுமா, நல்லா இருக்குமா, குடும்பம் சேர்ந்து இருப்பாங்களாங்கிறத அடுத்த தசை சொல்லும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வரக்கூடியது சனி தசை. அப்போ குரு தசையை கடைசியா அவர் கொடுத்துட்டு போயிட்டார். முதல் திருமணத்தையும் கொடுத்து குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் கொடுத்துட்டு அந்த குரு போயிட்டார். அடுத்தது சனி தசை வருகிறது. சிம்ம லக்கணத்துக்கு வரக்கூடாத சனி தசை அடிக்கடி சொல்றோம். சிம்ம லக்கணத்துக்கு 6 7 குடையும், 6 குடையவன் 12 மறைந்து குருவின் வீட்டில் இருக்கிறார். 5ஆம் பாவத்தில் இருக்கிறார். நல்லா பாருங்க, இவங்களை பிரிக்குமா வச்சிருக்குமா அப்படிங்கிறது நாம இந்த தசையை வச்சு அடுத்து வரக்கூடிய தசையை வச்சு புரிஞ்சுக்கலாம். லக்கணத்துக்கு 5 சனி, குரு தசைக்கு அப்புறம் சனி தசை தானே வருது. சனி 5 நின்று குழந்தையை கெடுத்து சனியினுடைய 3ஆம் பார்வை, அதாவது அமாவாசை சந்திரனின் பார்வையை வாங்கிய சனி கடுமையான ஒரு பாவத்துவ நிலையில் இருக்கிறார். நவாம்சத்துல பாத்தீங்கன்னா சூரியனுடைய சிம்மத்தில் இருப்பார். தனக்கு பிடிக்காத வீட்டில் தான் இருப்பார். அங்கே ஏற்கனவே சூரியன் லக்கணத்துக்கு 12 மறைந்திருக்கிறார். அமாவாசை நெருங்கும் சந்திரனின் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கிற ஒரு பாவத்துவ அமைப்புல தான் சனி அங்க இருக்கிறார். அப்போ லக்கணத்துக்கு 5ஆம் பாவகத்தை சனி குழந்தையை கெடுத்து, ராசிக்கு 7ஆம் பாவகமான கலத்திரத்தை கெடுத்து, லக்கணத்துக்கு 7ஆம் பாவகமான சனியினுடைய 3ஆம் பார்வை மனைவியை கெடுத்து, அதே போல பாத்தீங்கன்னா இந்த லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தை பார்த்து, லக்கணத்துக்கு குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தை பார்த்து 10ஆம் பார்வையை கெடுத்து குட்டி செவரா ஆக்க போகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ சனி திசை பிறக்குது. குழந்தையும் தாயையும் பிரிய வேண்டும் என்பது விதி. பிரிச்சிடும். அங்க சுபகிரக தொடர்பு இல்லை. குருவின் பார்வை இருப்பது போல் தெரிந்தாலும் அங்கே அமாவாசை சந்திரனுடன் இணைந்து குரு கெட்டு போயிருக்கிறார். சனியின் பார்வையை வாங்கிய அமாவாசை சந்திரனுடன் இணைந்திருக்கிறார் குரு. அப்படிதான், அதுதான் அப்படிதான் கணக்கு. அதாவது சனியினுடைய பார்வையை வாங்கிய அமாவாசை நெருங்கும் ஒரு 2 நாளுக்குள் அமாவாசை ஆக போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சந்திரனுடன் குரு இணைந்திருக்கிறார். குரு கெட்டு போயிருக்கு. சரி, இதுலயே ஓரளவுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். 5ஆம் இடத்துல இருந்து குழந்தையை கெடுத்து, 3ஆம் பார்வையை பார்த்து மனைவியை கெடுத்து, 10ஆம் பார்வையா பார்த்து குடும்பத்தையும் கெடுக்க போகிறார் இந்த தசையில. இதுதானே உண்மை. சனி 3 10ஆம் பார்வையா 7ஆம் பார்வையும் பார்த்து ராசிக்கு 5ஆம் அதிபதியை கெடுக்கிறார். அப்படி இருக்கிற நிலையில சனி திசை திருமணத்தை நடத்துமா, குழந்தையை வந்து கொடுக்குமா அப்படிங்கிறதா இப்ப நமக்கு ஒரு கேள்வி. சரி, இது வந்து முதல் குழந்தை முதல் திருமணத்துக்கு 7ஆம் பாவத்தை பார்த்து சொல்லிட்டோம், இப்படி இருந்தது, இப்படி பண்ணிட்டோம். இரண்டாவது திருமணம் 11ஆம் இடம், 11ஆம் இடம் நிற்கும் கிரகங்கள், 11ஆம் இடத்தினுடைய அதிபதியினுடைய தயவு இல்லாம இரண்டாவது திருமணம் செய்ய முடியாது. சனி திசை நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த சனி திசை இப்ப பாருங்க, சனி திசை 2016ல இருந்து 19 வரைக்கும் சனி திசையில சனி சுயபுத்தி நடக்குது. 2016ல குரு திசையில ராகு புத்தியில முதல் திருமணத்தையும் கொடுத்து குழந்தையும் கொடுத்துட்டு குரு போயிட்டார். அடுத்து சனி வந்த உடனே நம்ம பார்த்தோம் இல்லையா ஜாதக கட்டத்துல சனி 5இல் நின்று அந்த சுயபுத்தி வந்த உடனே சனி திசை ஆரம்பிச்ச உடனே குழந்தையை பிரித்து மூன்றாம் பார்வையை 7ஆம் இடத்தை பார்த்தனால மனைவியை பிரித்து 10ஆம் பார்வையா குடும்பஸ்தானத்தை லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்துல 10ஆம் பார்வையா பார்க்கறதுனால குழந்தையும் மனைவியும் விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த சனி தள்ளிடுச்சு, பிரிந்து விட்டார்கள். இப்ப அதோட கேள்வி, இரண்டாவது திருமணம் நடக்குமா? அதுதான் இப்ப கேள்வி. அதாவது சரி, இப்ப இரண்டாவது திருமணத்துக்கு 11ஆம் அதிபதி 11ஆம் பாவகத்தில் இருக்கும் கிரகம், அந்த 11ஆம் பாவகம் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து நம்ம வந்து ஒரு தெளிவான முடிவுக்கு வரலாம். அதாவது 7ஆம் அதிபதியை விட 11ஆம் அதிபதி வலுத்திருக்க வேண்டும், அதனுடைய தசா வர வேண்டும். அப்படி வரும்பொழுதுதான் 11ஆம் இடத்தை இரண்டாவது திருமணம் எப்ப நடக்குங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். இந்த ஜாதக அமைப்பின்படி தசாநாதன் 5இல் நின்று 11ஆம் அதிபதியான புதன் சஷ்டாஷ்டக அமைப்பில் அமாவாசை சந்திரன் வீட்டில் தனக்கு பிடிக்காத புதனுக்கு சந்திரனை பிடிக்காத பரிவர்த்தனை நிலையில் இருப்பது போல் தெரிந்தாலும் அங்கே நிற்பது லக்கணத்துக்கு பெரிய ஸ்தானத்துல தசாநாதனுக்கு சஷ்டாஷ்டக அமைப்பில் இருக்கு. 11ஆம் அதிபதி சஷ்டாஷ்டக அமைப்பு வந்துருச்சா? அப்போ 11ஆம் இடத்து அதிபதி நடக்கக்கூடிய தசாநாதனுக்கு 8இல் மறையும் பொழுது இரண்டாவது திருமணம் நடக்குமா? நல்லா புரிஞ்சுங்க. சனி தசை ஆரம்பிச்ச உடனேயே 5ல நின்று குழந்தையை பிரிக்கும் அப்படின்னு ஒரு பாவத்துவ சனி செய்யும். மூன்றாம் பார்வையாக மனைவியை பிரிக்கும். 11ஆம் அதாவது 7ஆம் பார்வையாக இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய 11ஆம் பாவகத்தை அமாவாசை சந்திரனை பார்த்து குருவையும் கெடுத்து 11ஆம் பாவகமும் கெட்டு போயிருக்கிறது. கெடுத்து விட்டார். 11ஆம் பாவத்தையும் தன்னுடைய 7ஆம் பார்வையால கெடுத்து விட்டார். குடும்பஸ்தானமான லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தையும் 10ஆம் பார்வையாக கெடுத்து விட்டார்.
அந்த இரண்டாம் திருமணத்தை கொடுக்கக்கூடிய 11ஆம் அதிபதி தசாநாதனான சனிக்கு 8இல் மறைந்து விட்டார். திருமணம் நடக்குமா? இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அடுத்து வரக்கூடிய தசா சனி தசையில இப்ப சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் திருமணம் நடக்கவில்லை. 2026 வரைக்கும் நடக்கும். 11ஆம் இடத்தை விதி தசாநாதனுக்கு 8இல் மறைந்து விட்டார். லக்னத்துக்கு 12இல் மறைந்து விட்டார். செவ்வாயுடன் இணைந்து பாவத்துவமாக இருக்கிறார். செவ்வாய் 2 டிகிரியில் இருக்க புதன் விரயஸ்தானத்துல லக்கணத்துக்கு 12இல் மறைந்து தசாநாதனுக்கு 8இல் மறைந்து சஷ்டாஷ்டக அமைப்புல செவ்வாயினுடைய 7 டிகிரிக்குள் இணைந்து பாவத்துவமாக இருக்கிறார். இரண்டாவது திருமணம், இரண்டாவது திருமண அதிபதி, இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய அதிபதி தசாநாதனுக்கு 8இல் மறைந்து பாவத்துவமாகிவிட்டார். தசாநாதனுக்கு 11இல் இருக்கும் கிரகம் அமாவாசையை நெருங்கிக்கூடிய சந்திரனால், அதாவது அமாவாசையை நெருங்கும் அதாவது சந்திரனால், சனியின் பார்வையை வாங்கிய சந்திரனால் குரு கெட்டு விட்டார். 11ஆம் பாவகம் கெட்டது. 11ஆம் பாவகத்தில் இருக்கும் கிரகங்கள் சனியின் பார்வையால் கெட்டது. 11ஆம் இரண்டாவது திருமணத்தை கொடுக்கும் 11ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 12இல் மறைந்து சனிக்கு சஷ்டாசக அமைப்பில் 8இல் மறைந்து செவ்வாயுடன் தனக்கு பிடிக்காத செவ்வாயுடன் 7 டிகிரிக்குள் இணைந்து முழு பாவத்துவமாகிவிட்டார். நல்லா தெளிவா புரிஞ்சிருச்சுங்களா? சரி, இது ஏன் சனி தசை சுக்கிர புத்தியில திருமணம் நடக்கும்ல, நடக்குமா நடக்காதுன்னா அடுத்து வரக்கூடிய புத்தியை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி திசையில் லக்னாதிபதி புத்தி வருகிறது. சனி திசையில் சூரிய புத்தி வருகிறது. சூரிய புத்தி தனக்கு பிடிக்காத அதே சஷ்டாசக அமைப்பு சனிக்கு 8இல் மறைந்து தசாநாதனுக்கு 8இல் மறைந்து புத்தி வரும் நிலையில திருமணத்தை கொடுக்குமா? கொடுக்குமா கொடுக்காதாங்கிறத அடுத்த ஒரு புத்தியை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு யோக புத்திகளா லக்னாதிபதி புத்தி தான், ஆனா சனிக்கு ஆகாது. தசாநாதன் ஒரு தசைக்கு தசாநாதனே முக்கியமானது. தசாநாதன் கட்டுப்பாட்டுக்குள் தான் அனைத்தும் இருக்கும். ஏற்கனவே சனி பாபத்துவம், தனக்கு பிடிக்காத சூரிய புத்தி வருகிறது. அது சஷ்டாஷ்டக புத்தியாக இருக்கிறது. 6 8ஆக வரும் நிலையில அந்த பலன்கள் நடக்குமா? என்ன நடக்கும்? லக்னத்துக்கு 12இல் விரயஸ்தானத்தில் லக்னாதிபதி, சனிக்கு 8இல் லக்னாதிபதி, தனக்கு சுத்தமா பிடிக்காத சூரியனுடைய புத்தி லக்னாதிபதி எவ்வளவு பிரச்சனைகளை உருவாக்கும். அப்போ இதுல வந்து திருமணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருமா? வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம், சனியினுடைய பார்வை 11ஆம் பாவத்தையும் கெடுத்து, அதாவது இரண்டாம் திருமணத்தை கொடுக்கக்கூடிய 11ஆம் பாவகத்தையும் கெடுத்து, அந்த 11ஆம் பாவகத்தில் இருக்கும் கிரகம் அமாவாசை சந்திரனால் குரு, அதாவது குருவை சொல்றேன், அமாவாசை சந்திரனால் சனியின் பார்வையை வாங்கிய அமாவாசை சந்திரனால் கெட்டு 11ஆம் பாவகம் கெட்டு 11ஆம் பாவக அதிபதி இரண்டாவது திருமணத்தை கொடுக்கும் 11ஆம் அதிபதி தசாநாதனுக்கு 8இல் மறைந்து செவ்வாயினுடன் இணைந்து பாபத்துவம் அடைந்து செவ்வாயினுடைய 10ஆம் குடும்பஸ்தானத்தை கெடுத்த நிலையில இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்புன்னு இல்லை, திருமணம் நடக்காது. சரி, அடுத்து வரக்கூடிய புதன் தசை, புதன் தசை எப்படி இருக்கு இப்பதான் சொன்னோம். புதன் கெட்டு போயிருக்கிறார். புதன் லக்கணத்துக்கு பண்டில் மறைந்து பாவத்துவமாக இருக்கிறார். அமாவாசை சந்திரன் வீட்டில் இருக்கிறார். ஒரு இரண்டாவது திருமணம் நடக்கணும்னா 7ஆம் அதிபதியை விட 11ஆம் அதிபதி வலுத்திருக்கணும். 7ஆம் பாவத்தை விட 11ஆம் பாவம் ஒரு சுபநிலை அடைந்திருக்க வேண்டும். சுபகிரக தொடர்பில் இருந்தாலும் செய்யும் நிலையில் இருக்க வேண்டும். இங்கே 11ஆம் பாவகம் பாதித்திருக்கிறது, 11ஆம் பாவக அதிபதி பாதித்திருக்கிறார், குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சனி திசை முழுவதும் அப்படித்தான் இருக்கும். சனி திசையில இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்புன்னு இல்லை, திருமணம் இல்லை. குடும்பம் கெட்டது, 11ஆம் பாவகம் கெட்டது, 11ஆம் பாவகாதிபதி கெட்டார். இப்போ ஒரு சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய புத்திகள் என்ன? தசாநாதனுக்கு வரக்கூடிய புத்திநாதர்கள் நண்பர்களா? இதுங்கதான் பகை, நீச்சம், நட்பு, உறவு, ஆரோகணம், அவரோகணம், அந்த கிரகம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து நாம் வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். இங்கே சுக்கிரதசை நடந்தாலும் திருமணம் நடக்கணும்ல அப்படிங்கிற அமைப்புல பார்த்தோம்னா குடும்பம் கெட்டு போச்சு, 11ஆம் இடம் கெட்டு போச்சு, 11ஆம் அதிபதி கெட்டு போயிட்டார். சுக்கிரன் என்ன பண்ணுவார்? சுக்கிரன் லக்கணத்தோடு லக்கண புள்ளியோடு தொடர்பு கொண்டு இருக்கிறனாலதான் இந்த ஜாதகர் ஒரு சில நிலையில் இருக்கிறார். ஏன்னா செவ்வாயால் பாதிக்கப்பட்டிருக்கிறது லக்கணம். இந்த இடத்துல தான் நம்ம டிகிரியை பார்க்கணும். அதாவது லக்கணத்துக்கும் சுக்கிரனுக்கும் 4 டிகிரி லக்கணம் நல்லா இருக்கு. ஆனா லக்னாதிபதி கெட்டார், லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி கெட்டார், ஆயுள் காரகனும் கெட்டார். திரிகோணத்துல நிக்க கூடாது, ஆனால் நிற்கிறார். அமாவாசை சந்திரன் பார்வையில் இருக்கிறார். தனக்கு பிடிக்காத அமாவாசை சந்திரன் பார்வையில் இருக்கிறார். குரு உச்சத்தில் இருக்கிற நிலையில இருந்தாலும் அதனுடைய காரகத்தை தசையில் கொடுத்து விட்டார். ஒரு பாவத்துவ நிலையில கொடுத்துட்டு அவரு போயிட்டார். அடுத்து பிரியக்கூடிய நிலையில குரு கெட்டு போயிருந்தா அவர் காரகத்துவத்தை தான் முத கொடுத்து அதை கெடுக்கக்கூடிய நிலையை உருவாக்குவார் அந்த குரு. அடுத்தது உச்ச வீடு தான். ஆனா அதுக்கு முன்னாடி உச்ச வீட்டுக்கு லக்கணத்துக்கு உபஜயஸ்தானத்தில் நின்னாலும் சனியின் பார்வையாலும் அமாவாசை சந்திரன் அமாவாசை நெருங்கும் 102 நாள் அமாவாசை ஆக போற நிலையில இருக்கிற சந்திரனோட இணைவதாலும் அவர் நிறைய பாவத்துவம் அடைந்து விட்டார். பாவத்துவ நிலையில அடைஞ்சனாலதான் மனைவியும் கொடுத்து குழந்தையும் கொடுத்து அடுத்து வரக்கூடிய தசையில பிரிச்சு விடக்கூடிய நிலையில அவர் விட்டுட்டு போயிட்டார். அப்போ இரண்டாவது திருமணம் இந்த ஜாதகத்துக்கு நடக்காது சனி திசை முழுவதும். சனி கடுமையான சூரியன், அதாவது லக்கணத்துக்கு 12இல் மறைந்த சூரியன், சூரியனுக்கு சுபக்கிரக தொடர்பு இல்லை. அதாவது 12 டிகிரியில் சூரியன் இருக்க 25 டிகிரியில புதன் இருக்கிறார். 13 டிகிரி விலகிய நிலையில தான் இருக்கிறார். ஆனால் அந்த புதனும் செவ்வாயால் பாவத்துவம் அடைந்திருக்கிறார். அப்படி இருக்கிற நிலையில லக்னாதிபதியே பாவத்துவத்தில் தான் இருக்கிறார். அடுத்து வரக்கூடிய தசையும் ஒரு பாவத்துவ புத்தி. சனி தசை 8இல் மறைந்த லக்னாதிபதி புத்தி. சனியும் சூரியனும் கடுமையான எதிர்கிரகங்கள் என்பது அந்த மனதில் கொண்டு ஏகப்பட்ட பிரச்சனையை அந்த லக்னம் சமாளிக்கிறதுக்கே பெரிய விஷயமாயிருக்கு. திருமணம் நடக்கிறதுக்கு இந்த ஜாதகம் சனி தசையில திருமணம் நடக்காது. நீங்க தெளிவா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு பாவத்துவ சனி பார்க்கும் பாவகங்கள் கெட்டு போகும். ஒரு சுபகிரகம் தொடர்பு பெற்ற சனி பார்க்கும் பாவகங்கள் கெட்டு போகாது. ஆனா குருவுடன் இணைந்திருக்கிறாரே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அங்கே அமாவாசை சந்திரன் இணைந்திருக்கிறார், சனியின் பார்வையில் இருந்து கெட்டு போயிட்டார். தெளிவா புரியுது. கிட்டத்தட்ட 6 டிகிரி 8 டிகிரிக்குள்ள சனியினுடைய பார்வை 8 டிகிரிக்குள்ளும் அமாவாசை சந்திரனுடைய இணைவு 6 டிகிரிக்குள்ளும் இருந்து அந்த குரு 2 பாவர்களால் கெட்டு போய் தனக்கு வீடு கொடுத்தவனும் லக்கணத்துக்கு பண்டில் மறைந்து விட்டார். செவ்வாயுடன் பாவத்துவமாக இருக்கிறார். ஒரு தசா ஒரு கிரகம் கொடுக்கணும்னா வீடு கொடுத்தவன் ரொம்ப முக்கியமா இருக்கணும். ஒரு என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்துதான் அங்க அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ ஆதிபத்தியங்கள் செயல்படும். அப்போ ஒரு தெளிவான முடிவு, அதாவது திருமணம் சனி திசையில நடக்காது. காரணம், லக்கணத்துக்கு 5இல் குழந்தையை கெடுத்து 11இல் இரண்டாம் பாவகாதிபதி, அதாவது இரண்டாம் திருமணத்தை கொடுக்கக்கூடிய 11ஆம் பாவகத்தை கெடுத்து 11ஆம் பாவகாதி சனிக்கு, அதாவது தசாநாதனுக்கு 8இல் மறைந்து குடும்பஸ்தானத்தை 10ஆம் பாவகத்தை பார்த்து கெடுத்த நிலையில இந்த சனி திசை முழுவதும் திருமணம் நடக்காது. இப்படிதான் நம்ம வந்து ஒரு ரெண்டாவது திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிறது அந்த ஜாதகத்தை பொறுத்து, அந்த கிரகங்களுடைய இணைவை பொறுத்து, அடுத்து வரக்கூடிய தசா என்ன தசாவை பொறுத்து, தசாநாதனுக்கு வரக்கூடிய புத்திநாதர்களை பொறுத்து எப்பொழுது நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நம்ம தெளிவா தெரிஞ்சக்கூடிய அமைப்பு. எனிவே, thanks for வாட்சிங்.